படிக்கல, அனுபவத்தில் சொல்றேன். ஆமா, அதனால சொல்றேன் நாங்க. ஏன்னா ஓட்டம் நிறையா இருக்கு. இப்ப இதெல்லாம் சொல்லிட்டோமா, இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன, அதுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் கொடி மரம் அது இது. இப்போ நம்ம கண் முன்னாடி இருக்கிறது வந்து 26 எலெக்ஷன். அதுல எங்கெங்க நம்ம போக முடியுங்கிறதெல்லாம் இவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. இது நம்மளுடைய விருப்பம் அல்லது நம்மளுடைய பிளான், நடக்கும் என்று நம்புகிறோம். வெளியே போகணும்னு நினைக்கிறோம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்? எந்திரிச்சு நடக்கணும் கதவை நோக்கி. அது செய்யலை இன்னும். அவ்வளவுதான் நான் கேட்கறது. இது சும்மா இந்த நம்பர் அந்த நம்பர் எவ்வளோ எடுத்த அந்த உணர்வு உங்களுக்கு இல்லைன்னா நான் எப்படி கணக்கு பார்க்க முடியும்? நீங்க என்ன என் காசையா திருடிட்டு கணக்கு கொடுக்குறீங்க? உங்க உழைப்பு என்னன்னு நான் கேட்கிறேன். பெருமையா சொல்றதுக்கு ஒரு 4 நம்பர் கூட்டி கொடுங்க நிஜமா. அதுல போய் கணக்கு எழுதிடாதீங்க, ஏன்னா உங்களுக்கே திரும்பிடும். அவ்வளவுதான் நேர்மை, அவ்வளவுதான் நம்மளுடைய நியாயம். நீங்க உங்க வீட்டு வேலைகளை செஞ்சு இன்னைக்கு வர முடியலையா, யார் அது வராத போனவர்னு நான் கேட்க மாட்டேன். நிஜமான காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர் வேலையை பார்க்கணும், அவர் தொழில் நடக்கணும். என் தொழில் நடந்துகிட்டு இருக்கு. நாடுக்காக நான் தியாகம் பண்றேன்ட்டு எப்படி நான் நாட்டு செலவுல வாழ போறீங்களா நீங்க? தமிழ்நாட்டுக்காக நான் தியாகம் பண்றேன், எவ்வளவு கொடுப்பேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நீங்க என்ன மாதிரி தியாகி? தமிழ்நாட்டுக்காக நான் அர்ப்பணி செய்ய வந்திருக்கிறேன், மாச சம்பளம் என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கஷ்டம். சில பேர் கொடுக்கணும். ஏன்னா இங்கேருந்து அது வரலாம் போகிறதுக்கு காசு இல்லைங்க சாமி, நான் ஓடி போகிறேன், ஆனால் அதுக்குள்ளே நேரம் ஆயிரும். ஒரு சைக்கிள் கொடுக்குறீங்கன்னா கேட்டால் கொடுக்கலாம். இன்னொன்னே சொல்கிறேன் நான், பூத் ஏஜென்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து பேட்டரி சைக்கிள்ஸ் வந்துருச்சு, இப்போ எலக்ட்ரிக் சைக்கிள்ஸ் வந்துருச்சு. மாதம் 400 ரூபாய்க்கு மேலே செலவே கிடையாது. அந்த சைக்கிள் ப்ளக்கில் போட்டுட்டு ஒரு ஸ்கூட்டர் கார்லாம் வேண்டாம், 25 கிலோமீட்டர் வேகத்தில் நீங்கள் ஓடினா போதும். ஆனால் ஓடணும், புரியுதுங்களா? அதே மாதிரி நான் எல்லாருக்கும் சொன்னதை சொல்கிறேன். உங்கள் பூத் ஏஜென்ட்ஸ் போடும்போது ஒரு மாணவர், அதாவது சும்மா மாணவர்ன்றது வந்து நானும் மாணவன் தான், 8ஆம் கிளாஸில் மாணவன் ஒரு சினிமாவில் கூட நடிச்சிருக்கேன், ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போகல. அதனால் மாணவர்னு நான் சொல்கிறேன், நிஜமாவே படித்த பையன், நாட்டுக்காக உதவி செய்யணுங்கிற பையன், டிகிரியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிற பையன் இல்லை. நான் இது இது திட்டம் வச்சுருக்கேன், ஆனால் இந்த நாடு திருந்தாமல் நான் வெல்ல முடியாது, அதுக்காக நான் போடுற முதலீடு அப்படின்னு நம்புகிற ஒரு மாணவன் வேணும். இந்த குற்றங்களை எல்லாம் நான் கடிய தயாராக இருக்கிறேன், அதுக்காக தான் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு வக்கீல் வேணும்.
அதை நீங்கள் தான் தேடி கொடுக்கணும். ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு வக்கீலை தேடி கொடுக்கணும். அந்தந்த ஏரியாவை நீங்கள் பார்த்துக்குங்க. மாறி மாறி இடம் விட்டு இடம் வந்துட்டாங்கன்னா, உதவிக்கு வந்தாங்கன்னா தடுக்காதீங்க. உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணால் தம்பி இடைஞ்சல் பண்ணாதேங்கிறது சொல்லுங்கள். சண்டை போட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆர்வத்தில் தானே வராங்க. எல்லாருக்குமே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசை. ஆனால் அதுக்காக மட்டுமே அலைஞ்சிட்டு இருந்தால் எப்படிங்க? புரியுதுங்களா? நானும் பெரியார் மாதிரி ஒரு ஃபோட்டோக்கு 1000 ரூபான்னா பணம் சேரும். பட் எனக்கு ஆள் இல்லை வேணும். நான் கூட நினச்சேன் நேற்று போட்டுருவோம்மா 1000 ரூபான்னு போட்டுருவோம்மா. அப்புறம் அட்லீஸ்ட் வேண்டாம் என் செலவு, அவர் பேசுறதை கேட்டு போய்டுவோன்னு போனால் கூட அது போதும், அது எனக்கு லாபம். அந்த 1000 வர்றதை விட பேசுறதை கேட்டு போனாங்கன்னா எனக்கு லாபம். பார்த்தீங்களா? அதாவது நம்ம பேச வேண்டிய நெகோசியேஷன்ஸ் வந்து கவர்மெண்ட்ஸோட, நீங்கள் என் கூட பேரம் பேசுறீங்க. நான் உங்களை தயார் பண்ணுறது கவர்மெண்ட்டோட பேரம் பேசுறதுக்கு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பியா மாட்டையான்னு கேட்கறதுக்கு. ஆர்டிஐ வாசல்ல நிற்க வேண்டிய நீங்க என்கிட்ட பேரம் பேசிட்டு இருக்கலாமா? வேண்டாம் போட்டா விட்டுருங்க, சினிமா பார்த்துக்குங்க. நான் தான் உங்களுக்காக என்ன டான்ஸ் வந்தால் ஆடுறேன்னு. அதில் இங்கே அது நடக்காது, புரிஞ்சுதுங்களா? இங்கே ஒரே ஒரு பாட்டுன்னு கேட்டீங்கன்னா பண்பாடு தான், அந்த பாட்டு தான் வரும். பண்பாட்டை தான் சொல்லுவேன். ஸோ தயவுசெய்து நீங்கள் எல்லாருமே வளர்ந்துட்டோம் இல்லையா? நான் சின்ன பிள்ளைகள பார்த்தவங்களாம் இன்னைக்கு தாத்தாவாக இருக்காங்க. ஆனால் தாத்தா மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பழைய ஞாபகத்திலே இருக்காங்க. பழைய நினப்பு தான் பேராண்டி, பழைய நினப்பு தாங்கிறாங்க. அந்த பழைய நினப்பெல்லாம் நீங்கள் பெரிய மனுஷன், அதை ஆக்கணும்னு தான் நான் 40 வருஷமாக பாடுபட்டு இருந்தேன். எத்தனை மேடல் சொல்லியிருப்பேன்னு இவர் நாகராஜ் தெரியும், தங்கவேலுக்கு தெரியும். சின்ன கூட்டமாக, இதை விட சின்ன ஹாலில், இன்னும் வசதி இல்லாமல், இந்த மாதிரி ஏசிலாம் இல்லாமல் சும்மா வந்து நின்று பேசிட்டு, அந்த பேச்சு பூரா வெறும் வெறும் ஏசலாக தான் இருக்கும். அது இந்த மாதிரிலாம் நான் பேசி அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஆரம்பத்தில் நேராக அடிதான்.
செல் எடுக்காதீங்க.